Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாங்க. நாங்க நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு சர்ப்ரைஸான விஷயங்கள் என்னென்ன காத்திருக்கு, காதல் வாழ்க்கையெல்லாம் எப்படி இருக்கும், திருமணம், வியாபாரம் எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான யூனிக்கான ராசி பலன்களை தான் இந்த வீடியோவில் நம்ம தொகுத்து வழங்கியிருக்கிறோம். இதனால நீங்க டைரக்டா உங்க ராசி பலன்களை பார்த்துக்க முடியும், உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். அதனால இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல உங்களுக்கு மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக தேடி மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. அதனால நமது தினசரி ராசி பலன்களை நீங்க மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. வாங்க இன்னைக்கு திங்கட்கிழமை ராசி பலன்கள் எப்படிலாம் இருக்குங்கிறத பார்க்கலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஜூன் மாதம் பதினேழாம் தேதி திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆனி மாதம் மூன்றாம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை ஏகாதசி தினமாக அமைந்துள்ளதுங்க. ஏகாதசி விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவதற்கு உகந்த ஒரு நாள் இன்றைய தினம். மேலும் இன்றைய தினம் சுபமுகூர்த்த நாளாகவும் அமைந்துள்ளதுங்க. இன்றைய தினம் பக்ரீத் பண்டிகை தினமாக அமைந்துள்ளதால் பக்ரீத் பண்டிகையை கொண்டாடக்கூடிய அனைவருக்கும் எனது உளமார்ந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பண்டிகை தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். மேலும் இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்கள் இருக்கீங்களோ உங்களுக்கும் எனது உளப்பூர்வமான மனப்பூர்வமான பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for ever. இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசியிலேயே சந்திர பகவான் இருக்கிறாருங்க. மேலும் ஐந்தாம் இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சனி பகவான் இருக்கிறார். ஆறாம் இடத்துல ராகுவும் ஏழாம் இடத்துல ஏழு கூடிய ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு சிறப்பான சூழ்நிலையும் ஏற்பட்டுள்ளதுங்க. ஒன்பதாம் இடத்துல புதன், சுக்கிரன், சூரியன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்று தினம் நமது துலாம் ராசி என்பவர்களுக்கு அற்புதமான ஒரு நோய்கள் நீங்கக்கூடிய ஆரோக்கியமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. எந்தெந்த வகையான நோய்கள் எல்லாம் நீங்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் ரத்தம் தொடர்பான சுகர் போன்ற நோய்கள் எல்லாமே உங்களுக்கு குணமாகக்கூடிய அதிர்ஷ்டம் இன்னைக்கு சூப்பராக இருக்கிறது. அதனால இன்றைய தினம் நமது துலாம் ராசி என்பவர்களுக்கு ரத்தம் சம்பந்தமான வியாதிகள் குணமாகும். மனதில் வந்து சந்தோஷம் கூடக்கூடிய யோகம் இருக்குங்க. ஆரோக்கியம் சீராகும். நல்ல ஒரு புத்துணர்வும் நல்ல ஒரு தெம்பும் கிடைக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. அற்புதமான ஒரு காலகட்டம் இது. ஏன்னா இப்பொழுது மங்களகரமான நேரமாக அமைந்துள்ளதுனால நீங்க உங்களுக்காகவோ அல்லது உங்க குடும்ப உறுப்பினர்களுக்காகவோ திருமணம் அல்லது இதர சுபகாரிய ஏற்பாடுகளை தாராளமாக நீங்க செய்யலாம். அதற்கான பேச்சுவார்த்தையில் ஈடுபடும் போது உங்களுக்கு காரியங்கள் சிறப்பாக கைகூடுவதை நீங்க உணர முடியுங்க. மகிழ்ச்சியான சூழல்ல நீங்க நாள் முழுக்க பொழுதை கழிக்கக்கூடிய வாய்ப்புல நீங்க சூப்பராக இருக்குங்க. பழைய நினைவுகளை நீங்க ஞாபகத்துக்கு கொண்டு வர வேண்டாம். அந்த மாதிரி பழைய நினைவுகள் மூலமாக தான் மனசுல கொஞ்சம் தடுமாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. அதை நீங்க தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியம். குடும்ப உறுப்பினர்கள் கூட பேசும்போதும் பழகும் போதும் அனுசரித்து விட்டு கொடுத்து போவது உங்களுக்கு வேற லெவலில் வெற்றிகளை பெற்று தரும். நல்ல ஒரு இணக்கத்தை ஏற்படுத்தி தருங்க. நீங்க தேவையில்லாத வாக்குறுதியெல்லாம் கொடுக்கக்கூடாது. நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு மற்றவங்களுக்கு வந்து நீங்க வாக்குறுதிகளை அள்ளி வீசிடக்கூடாதுங்க. கொஞ்சம் ஜாக்கிரதையாக வார்த்தைகளில் கவனம் வேணுங்க. வாக்குறுதிகளை நீங்க வந்து எந்த விதமான விஷயங்கள் வந்து வாக்குறுதிகள் கொடுக்குறீங்களோ அதை எப்படி நிறைவேற்ற போறீங்கிற ஒரு பிளான் வந்து மனதில் இருந்தால் மட்டும் நீங்கள் வாக்குறுதிகள் கொடுக்கலாம். மற்றபடி இன்னைக்கு வாக்குறுதிகள் கொடுப்பதை குறைஞ்சிக்கிறது நல்லதுங்க. தேவையில்லாமல் மற்றவங்களை கேலி கிண்டல் பண்றது அல்லது விமர்சனம் செய்து கொண்டே இருக்கிறது, அந்த வேலையெல்லாம் நீங்கள் தவிர்ப்பது இன்னைக்கு நல்லது. மற்றவர்கள் கூட அனுசரித்து இணக்கமாக நடந்து கொள்ளுங்கள். மற்றவர்களை பற்றி அதிகமாக நீங்கள் வந்து எந்த விதமான கேலி கிண்டலும் பண்ணக்கூடாதுங்க. இன்னைக்கு கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான டிரான்சாக்ஷன் எல்லாமே நீங்க கவனமாக செய்ய வேண்டும். வியாபாரத்துல கொடுக்கல் வாங்கல நிதானம் மற்றும் கவனம் கண்டிப்பாக தேவை. நினைத்த காரியங்கள் சில காரியங்கள் முடிக்கிறதுல கொஞ்சம் கூடுதலாக அலைச்சல் ஏற்படலாம். அதனால பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. பெரும்பாலான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. ஏன்னா உடல் ஆரோக்கியம், மன நிம்மதி எல்லாமே கிடைக்கிறதுனால இன்றைய தினம் உங்களுக்கு வேற லெவலில் புத்துணர்வு கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமையும். நிம்மதி கிடைக்கும்னு சொல்லலாங்க. இன்றைய தினம் உங்களது ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். இன்றைய தினம் நீங்க வந்து திருமணமானவர்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல சூழ்நிலை அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதுக்கு நீங்க கலகலப்பாக சிரித்து பேசி மகிழும்படி உங்களை குடும்ப உறுப்பினருடன் ஒற்றுமையாக இருக்க வேண்டியது அவசியம். நீங்க வந்து குடும்பத்துல இன்றைய தினம் உங்களுக்கு மனதுல என்ன படுதோ அது எல்லாத்தையுமே பேசலாம். உங்களுக்கு அதன் புறமாக மனது திறந்து பேசுவதன் மூலமாக கலகலப்பான சூழ்நிலை ஏற்படுங்க. புதிதாக வீடு, மனை, நிலம், தோட்டம் போன்ற அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இப்பொழுது இருக்குங்க. ஸோ சிறந்த ஒரு நாள். அதுவும் உங்களுக்கு நல்ல ஒரு நிம்மதியை கொண்டு வந்து தரும், மகிழ்ச்சியை உருவாக்கி தருங்க. உடல் ஆரோக்கியத்தை சிறப்பாக பராமரிக்கக்கூடிய வகையில ஸ்போர்ட்ஸ்ல நீங்க கலந்துக்கலாம். அப்படி ஸ்போர்ட்ஸ்ல நீங்க விளையாடும் போது உங்களுக்கு ஜாலியாகவும் இருக்கும், ஆரோக்கியத்துக்கு நல்ல ஒரு பாதுகாப்பும் அது அமையுங்க. கடந்த காலங்களில் நீங்க ஏதாவது முதலீடு செய்திருந்தீங்க அப்படின்னா அதனுடைய பலன் இந்த தினத்திலிருந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனக்குறந்த காதலுடனான காதல் உறவு மேம்படணும் அப்படின்னா நீங்க உங்க காதலருக்கு பிடிக்காத விஷயங்களை செய்யக்கூடாதுங்க. உதாரணத்துக்கு காதலருக்கு பிடிக்காத ட்ரெஸ்ஸை கூட நீங்க அணியக்கூடாது. ஸோ அவருடைய டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி, உங்க காதலருடைய டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்க துணிமணிகளை அணிவது, மேலும் அவருக்கு தகுந்த மாதிரியான ஒரு நல்ல சூழ்நிலையை உருவாக்கி கொள்வது ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் ஃப்ரெண்ட்ஸ் கூட நீங்க அற்புதமாக, ஜாலியாக, கலகலப்பாக சிரித்து பேச முடியும். அதற்கான நேரம் கிடைக்கும், அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அலுவலக பணிகளில் சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படலாம். அந்த மாற்றங்கள் உத்தியோகஸ்தர்களுக்கு நல்ல பலன்களை வாரி வழங்குவதாக அமையுங்க. இந்த நேரம் சிறப்பான நேரம், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்க பிள்ளைகளுக்கு நேர மேலாண்மை எப்படி செய்யணும் அப்படின்றத நீங்க கற்றுக் கொடுக்கணும். எந்த நேரத்துல எதை செய்யணுங்கிறத நீங்க இன்றைய தினம் உட்கார்ந்து நல்ல ஒரு புரிதல் ஏற்படுத்திக் கொள்ள நீங்க பேசுவது நல்லதுங்க. நேர மேலாண்மை பற்றி உங்க குழந்தைகளுக்கு நீங்க கற்றுக் கொடுத்தீங்க அப்படின்னா அவர்கள் வாழ்வில் சிறப்புற விளங்க நீங்க ஒரு அடித்தளம் அமைத்து கொடுக்குறீங்கன்னு அர்த்தம். திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சியில் அதிகரிக்க உங்க வாழ்க்கை துணைக்கு அடிக்கடி நீங்க சர்ப்ரைஸ் கொடுத்து அசத்த வேண்டியது முக்கியம். அப்படி நீங்க சர்ப்ரைஸ் பண்ணல அப்படின்னா நீங்க அவருக்கு இம்பார்ட்டன்ட் இல்லை, முக்கியத்துவம் இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு ஃபீலிங் ஏற்படுங்க. அதனால நீங்க அடிக்கடி சர்ப்ரைஸ் பண்ணுங்க. உங்க வாழ்க்கை துணை கூட நீங்க இன்பமாக பொழுதை கழிப்பதற்காக அவர் கூட கொஞ்சம் நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். அற்புதமான ஆனந்தமான ஒரு வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்குங்க. ஏன்னா உங்களுக்கு தேவையான ஆதரவு உடன் பிறந்தவர்கள் மற்றும் உங்க கூட இருக்கக்கூடிய நெருக்கமானவர்கள் எல்லாருமே உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு தருவாங்க. வியாபாரத்துல இன்றைய தினம் தைரியமாக நீங்க முடிவெடுத்து சில தடைகளை விலக்கிக் கொள்ள முடியும். இயல்பாகவே வந்து பாத்தீங்கன்னா தைரியம் கொடுங்க. உங்களுடைய தடைகள் விலகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதை சிறப்பாக வியாபாரிகள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் பொறுமையை எந்த நேரத்துல கடைபிடிக்கணுமோ அந்த நேரத்துல கடைபிடிச்சே ஆகணும். ஸோ எல்லா விஷயத்திலும் அவசரப்படக்கூடாதுங்க. எந்த நேரத்துல பொறுமை தேவைங்கிறத நீங்க கண்காணித்து அதை பொறுமையோடு நீங்க காரியங்களில் ஈடுபடுவது நல்லது. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குங்க.
சின்ன சின்ன உடல் உபாதைகள் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வகையில நீங்க உணவு பழக்க வழக்கங்களை தவிர்ப்பது நல்லதுங்க. மற்றபடி நீங்க சிறப்பான ஒரு நாள். உங்கள் மூலமாக உங்க வாழ்க்கை துணைக்கு யோகம் அமைந்துள்ள ஒரு அற்புதமான ஒரு நாளுங்க. உங்க வாழ்க்கை துணை உங்கள் மூலமாக நிறைய பெனிஃபிட் பெறுவாருங்க. அவருக்கு ஏதாவது பதவிகள் கிடைக்கலாம் அல்லது சொந்த வீடு அமையலாம். உங்களுடைய ராசி பலன்களின்படி உங்க வாழ்க்கை துணைக்கு யோகமான ஒரு நாள் இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பாக மாற்றணும் அப்படின்னா என்ன கலர் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நீங்கள் ஒயிட் கலர் யூஸ் பண்ணலாங்க. மேலும் நம்பர் டூ வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணப்படுது. நமது துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்துல பிறந்த அன்பர்களா இருக்கீங்களோ, இன்றைய தினம் நீங்க குடும்ப உறுப்பினர்கள் மத்தியில பழகும் போது கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்துப்பாங்க. உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். மேலும் பழைய நினைவுகள், சோகமான நினைவுகளை இன்னைக்கு ஞாபகத்துக்கு கொண்டு வராதீங்க. அதனால கொஞ்சம் கொஞ்சம் மனதுல தடுமாற்றம் ஏற்படுங்க. மனதுல வந்து தடுமாற்றம் ஏற்படாமல் தடுப்பது ரொம்ப அவசியம். அதனால சந்தோஷமான நினைவுகளை மட்டும் கொண்டு வாங்க. பழைய நினைவுகளை கொண்டு வர்றது தவிர்ப்பது நல்லது. சுவாதி நட்சத்திரத்துல பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு நீங்க தேவையில்லாம மத்தவங்களை விமர்சனம் பண்றதை குறைச்சிக்கிறது நல்லதுங்க. மத்தவங்க என்ன செய்யறாங்கிறத பார்த்துக்கிட்டு அதையே நீங்க கமெண்ட் பண்ணிட்டு இருக்க கூடாது. நீங்க உங்க வேலைகளை பார்த்து கொண்டு நிம்மதியாக இருக்க முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். மேலும் நீங்க தேவையில்லாம வாக்குறுதிகள் கொடுத்து மாட்டிக்க கூடாதுங்க. வாக்குறுதிகள் கொடுக்கும்போது ரொம்ப கவனமா இருக்கணும். முடிந்த அளவுக்கு அதை குறைச்சு கொள்வது நல்லதுங்க. வாக்குறுதிகள் கொடுக்காம இருக்கிறது நல்லது. யாரையும் கேலி கிண்டல் பண்ணக்கூடாதுங்க. விமர்சனங்கள் செய்ய வேண்டாம். இந்த தினம் யாரெல்லாம் விசாகம் நட்சத்திரத்துல பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ, நீங்கள் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான டிரான்சாக்சன் சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் அலைச்சல்கள் சந்தி சந்திக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுங்க. அதனால கவனமாக உங்க வேலைகளை முடியுங்க. நினைச்ச காரியங்கள் சிலவற்றை முடிக்கிறதுல கூடுதலாக அலைச்சல் ஏற்படும் போது நீங்க கொஞ்சம் மனதுல வந்து நிம்மதி இழக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதனால நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்க திட்டமிட்டு செயலாற்றுங்கள். எல்லா காரியங்களையும் வந்து நீங்க பிளான் பண்ணி ஒர்க் பண்ணும்போது உங்களுக்கு கண்டிப்பாக நிம்மதி கிடைக்கும். வெவ்வேறு வகையில நிம்மதி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அலைச்சல் அதிகரிப்பதை தவிர்க்கணும் அப்படின்னா நீங்க திட்டமிடலை மேற்கொள்ளுங்கள். மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்க கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமா இருங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.